குன்றத்தூரில் கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்றத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் குன்றத்தூர் மேத்தாநகர் பகுதியில் உள்ள தாசில்தார் அலுவலகம் முன்பு 30க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர் சங்கம் மாநில பொருளாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான கிராம நிர்வாக உதவியாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினார்கள். மாவட்ட தலைவர் பாஸ்கரன், வட்ட தலைவர் சுகுமார், வட்ட செயலாளர் அக்பர் பாட்ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க குன்றத்தூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
பறிக்காதே, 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 பறிக்காதே. கிராம உதவியாளர் பெற்று வந்த சலுகைகளை பறிக்காதே. கிராம உதவியாளருக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கிடு. கருணை அடிப்படையில் பணி வழங்கிடு.